மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN HOLIDAYS. Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சாம் பிரதீபன். முதலில் இலங்கை செய்திகள். முதலீட்டு பாதுகாப்பு தொடர்பில் ஜனாதிபதி முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை ஒப்புதல். முதலீட்டு பாதுகாப்பு தொடர்பில் ஜனாதிபதி முன்வைத்த புதிய சட்ட மூலத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நிறுவனங்கள் மற்றும் தனியார் சொத்துக்களின் தன்னிச்சையான தேசிய மயமாக்கலை தடுப்பது, ஒரு பயனுள்ள மாற்று தகராறு தீர்வு பொறிமுறையாக முதலீட்டு பாதுகாப்பு வாரியத்தை நிறுவுதல் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு கொள்கை ஸ்திரத்தன்மை மற்றும் கணிக்கக்கூடிய தன்மையை உறுதி செய்தல் ஆகிய நோக்கங்களை அடைவதற்காக 2025 வரவு செலவு திட்டத்தில் ஒரு புதிய சட்டமூலத்தை அறிமுகப்படுத்த முன்மொழியப்பட்டது. அதன்படி சட்டமூலத்தை தயாரிப்பதற்கான ஒரு கருத்துருவை தயாரிப்பதற்கு ஒரு அதிகாரப்பூர்வ குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் கூறுகிறது. குழுவால் தயாரிக்கப்பட்ட கருத்துருவின் அடிப்படையில் ஒரு சட்டமூலத்தை தயாரிக்க சட்ட வரைவாளருக்கு அறிவுறுத்த நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சர் என்ற முறையில் ஜனாதிபதி சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நுகேகொட எதிர்ப்பு பேரணியில் கலந்து கொள்ளப் போவதில்லை, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவிப்பு. இருவேறு காரணங்களுக்காக எதிர்வரும் 21ஆம் தேதி அரசாங்கத்துக்கு எதிரான எதிர்க்கட்சிகள் முன்னெடுக்கவுள்ள நுகேகொட எதிர்ப்பு பேரணியில் கலந்து கொள்ளப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாடு முழுவதிலுமிருந்து தங்காலைக்கு தன்னை பார்க்க வரும் மக்களை தவறவிட முடியாது எனவும் தங்காலையிலிருந்து நுகேகொடைக்கு பயணிக்க கூடுதல் நேரத்தை செலவிட வேண்டியிருக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் நுகேகொட எதிர்ப்பு பேரணியில் கலந்து கொள்ள முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் ஏற்பாடு செய்துள்ள போராட்ட பேரணியில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. அதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நிகழ்வில் நான் பங்கேற்காததை சிலர் தவறாக புரிந்து கொள்ளலாம். ஆனால் இரண்டு காரணங்களுக்காக அந்த பேரணியில் கலந்து கொள்ள முடியாது.
இதேவேளை அரசாங்கம் முன்வைத்துள்ள வரவு செலவு திட்டம் தண்ணீர் போத்தல் போன்றது. போதைப்பொருள் சோதனைகளை நடத்தும் போது அரசாங்கம் எங்களை நோக்கி விரல் நீட்டியது. ஆனால் இப்போது நாங்கள் சொல்வது சரி என்பதை மக்கள் உணர்ந்துள்ளனர் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
சபையிலிருந்து வெளியேற்றப்படுவீர்கள். அர்ச்சுனா மற்றும் சுஜீவவுக்கு கடும் எச்சரிக்கை.
சபையில் தொடர்ந்தும் இடையூறு ஏற்படுத்தி கொண்டிருந்தால் சபையில் இருந்து வெளியேற்ற வேண்டி நேரிடும் என்று சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன எதிர்க்கட்சி உறுப்பினர் சஜீவ சேனசிங்க மற்றும் சுயேட்சை குழு உறுப்பினரான அர்ச்சுனா ராமநாதன் ஆகியோரை கடுமையாக எச்சரித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று திங்கட்கிழமை வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் நாள் விவாதத்தின் போது அமைச்சர் வசந்த சமரசிங்க உரையாற்றுகையில் சஜீவ சேனசிங்க மற்றும் அர்ச்சுனா ராமநாதன் ஆகியோர் தொடர்ச்சியாக ஒழுங்கு பிரச்சினைகளை எழுப்பிக் கொண்டிருந்த போதே சபாநாயகர் இவ்வாறு எச்சரித்தார். அமைச்சர் வசந்த சமரசிங்க வெளியிட்ட கருத்துக்கள் தொடர்பில் சஜீவ சேனசிங்க ஒழுங்கு பிரச்சினையை எழுப்பி எழுந்தபோது உங்களின் பெயர் குறிப்பிடப்படவில்லை, இதனால் ஒழுங்கு பிரச்சினையை எழுப்ப முடியாது என்று சஜீவ சேனசிங்கவுக்கு சபாநாயகர் கூறினார். எனினும் தொடர்ந்தும் சஜீவ சேனசிங்க தொடர்ந்தும் எழுந்து ஒழுங்கு பிரச்சினையை எழுப்பிக் கொண்டே இருந்தார். இவ்வேளையில் தயவு செய்து நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் இங்கே இடையூறுகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தால் உங்களை வெளியேற்ற நேரிடும் என்று சபாநாயகர் எச்சரித்தார். இதேவேளை அர்ச்சுனா ராமநாதன் எம்பியும் தொடர்ந்தும் ஒழுங்கு பிரச்சினையை எழுப்பிக் கொண்டிருந்தார். அது ஒழுங்கு பிரச்சினை அல்ல, இதனால் அமைச்சரை தொடர்ந்தும் பேசுமாறு சபாநாயகர் கூறிக்கொண்டிருந்தார். இந்நிலையில் தொடர்ந்தும் அர்ச்சுனா எம்பி ஒழுங்கு பிரச்சினையை எழுப்பிக் கொண்டிருந்த போது நீங்களும் இடையூறு ஏற்படுத்தி கொண்டிருந்தால் இங்கிருந்து வெளியேற்ற நேரிடும் என்று சபாநாயகர் கூறினார்.
வவுனியாவில் கட்சியின் ஊடக சந்திப்பை புறக்கணித்த நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன்.
வவுனியாவில் இடம்பெற்ற கட்சியின் ஊடக சந்திப்பை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் புறக்கணித்து வெளியேறியுள்ளார். டெலோ கட்சியின் தலைவரும் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பாக சமூக வலைத்தளங்கள் மற்றும் இணையதளங்களில் வெளிவந்த குரல் பதிவு தொடர்பிலும் கட்சியின் செயற்பாடுகள் தொடர்பிலும் கட்சியின் தலைமைக்குழு வவுனியாவில் நேற்று முன்தினம் காலை முதல் மாலை வரை கூடி ஆராய்ந்திருந்தது. இதன் பின் ஊடக சந்திப்பும் இடம்பெற்றிருந்தது. குறித்த ஊடக சந்திப்பை கட்சியின் ஊடக பேச்சாளர் சுரேன் குருசாமி நடத்தியிருந்தார். ஊடக சந்திப்புக்கு முன்னதாகவே அங்கு பிரசன்னமாக இருந்த ஊடகவியலாளர்கள் கட்சி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதனையும் ஊடக சந்திப்பில் கலந்து கொள்ளுமாறும் பலமுறை கேட்டிருந்தனர். ஆயினும் அதற்கு மறுப்பு தெரிவித்த செல்வம் அடைக்கலநாதன் அங்கிருந்து உடனடியாக வெளியேறி சென்றிருந்தார். ஊடக சந்திப்பில் தனக்கு அருகாமையில் அமர கட்சியின் உயர்பீட உறுப்பினர்கள் சிலரை ஊடக பேச்சாளர் சுரேன் குருசாமி அழைத்த போதும் வேறு எவரும் அதில் கலந்து கொள்ளாது வெளியேறி சென்றிருந்தனர். இதேவேளை குறித்த ஊடக சந்திப்பில் செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் கட்சிக்கு எதிராக திட்டமிட்டு ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன என ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
170 மில்லியன் செலவில் யாழ்ப்பாணத்தில் விளையாட்டரங்கம்.
நீண்டகால சமூக பிரச்சினைகள் மற்றும் சவால்களின் பின்னர் மீள்நிலைக்கு திரும்பி வருகின்ற வடமாகாணத்தில் விளையாட்டுகளை ஊக்குவிப்பதற்காகவும் விளையாட்டுகளுக்கான உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்தல் மிகவும் முக்கியமானதென கண்டறியப்பட்டுள்ளது. அதற்காக பாடசாலைகளிலும் விளையாட்டுக் கழகங்களிலும் மேசைப்பந்து, டென்னிஸ், பூப்பந்து, வலைப்பந்து மற்றும் சதுரங்கம் போன்ற உள்ளக விளையாட்டுகளை அபிவிருத்தி செய்யும் நோக்கில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ளக விளையாட்டரங்கை நிர்மாணிப்பதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. அதற்கமைய 170 மில்லியன் ரூபாய் மதிப்பீட்டு செலவில் குறித்த வசதிகளுடன் கூடிய யாழ்ப்பாண உள்ளக விளையாட்டரங்கை நிர்மாணிப்பதற்காக விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
கனடாவின் உயரிய இராணுவ விருதை பெற்ற இலங்கை தமிழர்.
கனடாவின் உயரிய இராணுவ விருதை இலங்கை தமிழர் ஒருவர் பெற்றுள்ளார். யாழ் இந்து கல்லூரியின் பழைய மாணவரான வாகீசன் மதியாபரணம் கனடாவில் ஆர்டர் ஆஃப் மிலிட்ரி மெரிட் என்ற விருதை பெற்ற முதல் இலங்கை தமிழராக வரலாற்றில் இடம் பிடித்துள்ளார். கனடாவின் ஆளுநர் ஜெனரல் வசிக்கும் ரிடியூ ஹோல் மாளிகையில் அவருக்கு விருது வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. மதியாபரணம் ஏறக்குறைய 30 ஆண்டுகள் கனடாவில் இராணுவத்தில் பணியாற்றி வருகின்றார். உள்நாட்டுப் போரால் இலங்கையிலிருந்து இடம்பெயர்ந்து கனடாவுக்கு வந்த அவர் சுமார் 30 ஆண்டுகள் கனடா இராணுவத்தில் பணியாற்றி அண்மையில் ஓய்வு பெற்றார். விருதை பெற்ற பின்னர் வாகீசன் மதியாபரணம் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகையில், இந்த விருது ஒரு பதக்கம் மட்டுமல்ல, என் கனவின் நிறைவேற்றம் என அவர் கூறியுள்ளார். மேலும் ஏதிலியாக வந்த ஒரு tamil இளைஞன் கனடா என்ற தேசத்துக்கு பணியாற்றி இன்று அதன் உயரிய மரியாதையை பெறுவது பெருமையாக உள்ளதென நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
SIR தடுப்பதே நம் முன் இப்போதுள்ள ஆகப்பெரும் கடமை, முதல்வர் மு.க. ஸ்டாலின்.
தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணியான SIR தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது. இதை எதிர்த்து திமுக சார்பிலும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று நவம்பர் 11 விசாரணைக்கு வர உள்ளது. SIR மூலம் மக்களின் வாக்குரிமை பறிக்கப்படுவதாக கூறி திமுக கூட்டணி கட்சிகள் தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றன. சென்னை தங்கசாலை பகுதியில் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகே தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையிலும், சேப்பாக்கம் சுவாமி சிவானந்தா சாலையில் இந்திய கம்யூனிஸ்ட் முன்னாள் மாநில செயலாளர் முத்தரசன் தலைமையிலும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன.
ஆர்ப்பாட்டங்களில் SIRஐ உடனடியாக கைவிடக் கோரியும் வாக்குரிமையை பறிக்கும் முயற்சி என்று கண்டித்தும் பதாதைகள் ஏந்தப்பட்டிருந்தன. SIRஐ வேண்டாம், வாக்குரிமையை பறிக்காதே போன்ற கோஷங்கள் எழுப்பப்பட்டிருந்தன. திமுக கூட்டணி கட்சிகள் SIRI மூலம் போலி வாக்காளர்களை நீக்குவதாக கூறப்படும் நடவடிக்கை உண்மையில் மக்களை வாக்களிக்க விடாமல் தடுப்பதாக குற்றம் சாட்டப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டங்கள் தமிழகம் முழுவதும் ஒரே நேரத்தில் நடைபெற்று பெரும் எதிரொலியை ஏற்படுத்தியுள்ளன. உச்சநீதிமன்ற விசாரணை மற்றும் ஆர்ப்பாட்டங்கள் SIRI பணியை நிறுத்துமா என்ற எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியுள்ளது. திமுக கூட்டணி இதை வாக்குரிமை போராட்டமாக முன்னெடுத்துள்ளது. இதை அடுத்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் தனது எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். SIRI தடுப்பதே நம் முன் இப்போதுள்ள ஆகப்பெரும் கடமை. ஒருபுறம் மக்களாட்சியின் அடிப்படையான வாக்குரிமையை பறிக்கும் SIRI என்னும் ஆபத்துக்கு எதிராக சட்ட போராட்டம், களப்போராட்டம் மறுபுறம் தொடங்கப்பட்டுவிட்ட SIRI பணிகளில் குளறுபடிகளை தடுத்திட களப்போராட்டத்தில் இன்று தமிழ்நாடெங்கும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பதாதைகளை ஏந்தியும் கண்டன முழக்கங்களை எழுப்பியும் SIRI என்னும் பேராபத்துக்கு எதிராக கூடியுள்ள மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியினர் தொடர்ந்து செயலாற்றுவோம், நம் மக்களின் வாக்குரிமையை பாதுகாப்போம் என கூறியுள்ளனர்.
டெல்லியில் கார் குண்டுவெடிப்பு விசாரணையில் வந்த அதிர்ச்சி தகவல்.
டெல்லியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற குண்டுவெடிப்பு தொடர்பில் பல அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாகிஸ்தான் பயங்கரவாத இயக்கங்களுடன் தொடர்பில் இருந்த 3 வைத்தியர்கள் உட்பட 8 பேர் காஷ்மீரில் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து ஏராளமான ஆயுதங்களும் வெடிபொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. விசாரணையில் அவர்கள் பல இடங்களில் நாச வேலை சதித்திட்டங்களை தீட்டியிருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் கார் குண்டுவெடிப்புக்கு மூளையாக செயற்பட்ட டாக்டர் உமர் முகமதுவின் புகைப்படம் வெளியிடப்பட்டுள்ளது. எனினும் அவர் குண்டுவெடிப்பில் இறந்தாரா அல்லது தலைமறைவாக இருக்கிறாரா என்பது இன்னமும் உறுதிப்படுத்தப்படவில்லை. டெல்லியில் வெடித்த காரை ஓட்டி வந்தது மருத்துவர் முகமது உமர் என்ற பயங்கரவாதி எனவும், ஹரியானாவில் வெடிபொருளுடன் கைப்பற்றப்பட்டு கைதான மருத்துவர் ஷக்கீர் உமரின் நண்பர் எனவும் கூறப்படுகிறது. மேலும் கார் வெடிப்புக்கு அமோனியம் நைட்ரேட் ரசாயனம் பயன்படுத்தப்பட்டு இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. சுமார் 3 மணி நேரம் செங்கோட்டை அருகே பார்க்கிங்கில் நின்றிருந்த கார் மாலை 6:48 மணிக்கு மெதுவாக இயக்கப்பட்டு சிக்னல் அருகே வந்த பிறகே வெடித்துள்ளது. இதனிடையே முகமது உமரின் தாய் மற்றும் சகோதரி காஷ்மீரில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். டெல்லி கார் வெடிப்பு தற்கொலை படை தாக்குதலாக இருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது. இதனால் உள்நாட்டு பாதுகாப்பில் சிறப்பு கவனம் செலுத்துமாறு பாதுகாப்பு படைகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளன. இந்தியாவின் பல்வேறு இடங்களுக்கு பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் இருப்பதாக உளவுத்துறைக்கு தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
ஸ்பெயினின் பிரபலமான சுற்றுலா தீவான டெனாரிஃபில் சக்தி வாய்ந்த அலைகளின் தாக்கம். 3 பேர் பலி, 15 பேர் காயம்.
ஸ்பெயினின் பிரபலமான சுற்றுலா தீவான டெனாரிஃபில் சக்தி வாய்ந்த அலைகள் தாக்கியதில் 3 பேர் பலியானதோடு மற்றும் 15 பேர் காயமடைந்துள்ளனர். புவேட்டுலா குரூஸ் ரிச்சார்ட் அருகே கடலுக்குள் இழுத்துச் செல்லப்பட்டதில் ஒரு பெண் பலியானார். சாண்டா குரூஸ் டி டெனாரிஃபில் ஒரு ஆண் இறந்ததாக அவசர சேவைகள் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்தன. கிரனாடில்லாவில் உள்ள கடற்கரைக்கு அருகிலுள்ள கடலில் 3வது நபர் இறந்து கிடந்தார். கொந்தளிப்பான வானிலை தொடர்வதால் கடலோர பாதைகளில் இருந்து விலகி இருக்கவும், கடல் கொந்தளிப்பான படங்களையும் வீடியோக்களையும் எடுப்பதை தவிர்க்கவும் அவசர சேவைகள் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளன. தீவின் வடக்கே உள்ள லா குவாஞ்சாவில் தண்ணீரில் விழுந்த ஒருவரை விமானம் மூலம் மீட்டதாக மீட்பு படையினர் தெரிவித்தனர். ஆனால் பின்னர் அவர் மருத்துவமனையில் இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கில் உள்ள எல் கபெசோவில் உள்ள ஒரு கடற்கரை அருகே மிதந்து கொண்டிருந்த மற்றொரு நபர் இறந்துவிட்டதாகவும், உயிர் காப்பாளர்களாலும் மருத்துவ ஊழியர்களாலும் அவரை மீண்டும் உயிர்ப்பிக்க முடியவில்லை என்றும் அவர்கள் கூறினர். வடக்கு டெனாரிஃபில் உள்ள ஒரு விடுமுறை வாசஸ்தலமான புவேட்டோ டி லா குரூஸில் ஒரு பெண் மாரடைப்பால் இறந்துள்ளார். மேலும் 10 பேர் கடலுக்குள் அடித்துச் செல்லப்பட்டனர். அவர்களில் 3 பேர் படுகாயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர்.
அமெரிக்காவில் அரசு முடக்கத்தை முடிவுக்கு கொண்டு வரும் ஒப்பந்தத்துக்கு செனட் ஒப்புதல்.
அமெரிக்க வரலாற்றில் நீண்ட அரசு முடக்கத்தை முடிவுக்கு கொண்டு வரும் ஒப்பந்தத்துக்கு செனட் அவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. செனட்டில் குடியரசுக் கட்சி தலைவர்களுடன் எட்டப்பட்ட உடன்படிக்கைக்கு ஜனநாயக கட்சி சில செனட்டர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவில் 40 நாட்களாக நீளும் அரசு முடக்கத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முதல் அறிகுறி இது. அரசு சேவைகள் மீண்டும் தொடர்வதற்கு இந்த ஒப்பந்தம் வழிவகுக்கும். ஆனால் அந்த ஒப்பந்தம் இன்னும் அமெரிக்க நாடாளுமன்றத்தில் பிரதிநிதிகள் சபையில் ஒப்புதலை பெற வேண்டும். இந்த அரசு முடக்கத்தின் காரணமாக லட்சக்கணக்கான அரச பணியாளர்கள் சம்பளமில்லாமல் தவிக்கிறார்கள். விமான சேவை உள்ளிட்ட அமெரிக்கா முழுவதும் பல சேவைகளை இது பாதித்திருக்கிறது. இதனால் டொனால்ட் ட்ரம்பின் குடியரசு கட்சி மகிழ்ச்சியாக இருக்கும் என்றும் அதே சமயம் இது ஜனநாயக கட்சியினரிடையே பிளவை ஏற்படுத்தலாம் எனவும் கூறப்படுகின்றது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். அத்தோடு மெய்வெளி ஆப்பையும் தரவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். நன்றி.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.